அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற நாவல் கதை அவள் விழித்திருந்தாள். வாங்க கதைக்குள்ள போகலாம். வெளிநாட்டோட சென்ட்டு மணம் வீடெங்கும் குபீர்னு பரவி இருந்தது. அந்த வாசனை அவன் வரும்பொழுது மட்டும் வர வாசனை அது. ஊரெல்லாம் விளக்கேத்தி இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு வீடு மட்டும் இருண்டு கிடந்துச்சு. சூரியன் அஸ்தமனமாகி கூட ஏன் வீட்டுல இன்னும் விளக்கேத்தல அப்படின்னு தண்ணியே கேட்டுக்கிட்டு பட்டப்பா ஜன்னல் வழியா அறைக்குள்ள வர வெளிச்சத்துல அந்த அறையில கிடந்த மேஜை மேல பூ பொட்டலத்தையும் பலகாரங்களையும் வச்சுட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். காரை பெயர்ந்திருந்த அந்த சுவற்றுல சுவிட்ச் போர்டு லொட லொடன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப கவனமா அதை ஆன் பண்ணதும் விளக்கெரிஞ்சு அறை முழுசும் வெளிச்சம் பரவுச்சு. கூடத்தை தாண்டி வெளிச்சம் லேசா சமையல் அறைக்குள்ளையும் பரவுச்சு. அந்த வெளிச்சத்துல அவ தரையில படுத்துட்டு இருக்கிறத அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சரிஞ்சு கிடந்த மலர்குவியல் மாதிரி கிடந்த அவ பின்னல் தரையில புரள அதுல இருந்த பூச்சரம் துவண்டு விழ ஒரு சித்திர மாதிரி இருந்தா நர்மதா. இனிமே ஒளிஞ்சுக்கிறதுல லாபம் இல்லைன்னு நினைச்சவ வெளியே எழுந்து வந்தா. அவன்கிட்ட இருந்து வீசுற அந்த வாசனையை முகர்ந்ததும் முகத்தை சுழிச்சா. பட்டப்பா மட்டும் தன் மனைவிய ஆசையா ஆவலோட ஏற இறங்க பார்த்தான். வெட வெடன்னு ஒரு கொடி போல செக்க செவேல்னு சிலை மாதிரி இருந்தா அவ. அவ வேடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிட்டா. என்ன நர்மதா, வந்திருக்கவன வாங்கன்னு கூட சொல்ல மாட்ற? அவ முகம் சிவந்திருந்துச்சு. உங்களை இங்க வர சொல்லி யார் கூப்பிட்டது? உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு நர்மதா. எப்ப பார்த்தாலும் உன் நினப்பாவே தான் இருக்கு எனக்கு. அவ சொல்லுன்னு முகத்தை காட்டினா. கைகளை தூக்கி நெட்டி முறிச்சா. பாத்தீங்களா இல்லையா, கிளம்பி போங்க. பட்டப்பா அசடு வழியா சிரிச்சான். மேஜை மேல வச்சிருந்த பூவையும் பொட்டலத்தையும் எடுத்து வந்து, இந்தா இதை வாங்கிக்கோ, தலை நிறைய பூ வச்சுக்கோ. நீ அப்படி பூ வச்சுக்கிட்டாதான் நல்லா ஜம்முன்னு இருப்ப. நம்ம ரெண்டு பேருமா டிஃபன் சாப்பிடலாம் சரியா? இன்னைக்கு புது படம் வேற ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. உன் அண்ணாவும் அண்ணியும் கண்டிப்பா அந்த படம் பார்க்க போயிருப்பாங்கன்ற தைரியத்துல தான் நான் இங்க வந்தேன் சொன்னவ நர்மதாவை ஏற இறங்க பார்த்தான். நர்மதா அவனை பரிதாபமா பார்த்தா. ஒட்டி போயிருக்க கன்னங்கள், சோக வெளுப்பாகி ஒரு அசட்டு வெளுப்பு, பூனை கண்கள், மழமழன்னு முகம், வளைஞ்ச மூக்கு, செம்பட்டை பறக்கிற கிராப்பு வேற. ஆண்மையோட கம்பீரம் கொஞ்சம் கூட இல்லாம ஆணாக பிறந்திருந்தான் அவன். தொல தொலன்னு ஷர்ட்டும் தெருவை பெருக்கிற வேஷ்டியும் கட்டியிருந்தான். அவன் அவளுக்கு பக்கத்துல நெருங்கி வந்து நின்னான். அவனோட சென்ட் மனம் இன்னும் குபீர்னு வீச ஆரம்பிச்சுது. அவ அவன்கிட்ட இருந்து நகர்ந்து நின்னா.
எதுக்கு இப்படி நாட்டுப்புறத்தான் மாதிரி சென்ட்டை ஊத்திக்கிட்டு வரீங்க? சாராய நெடியே தேவலாம் போல இருக்கே இந்த நெடிக்கு அப்படின்னு அவ புரிஞ்சு தள்ளினா. அப்போ நாளையிலிருந்து என்னை குடிச்சிட்டு வாங்குறியா? ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவனுக்கு ஆசை பெருக்கு எடுத்து ஓட ஆரம்பிச்சுது. அவளை தொட்டு பார்க்கணும் போல இருந்துச்சு. அவளுடைய அந்த நீண்ட பின்னலை வருடணும்னும் கொழு கொழுன்னு இருக்கிற அவளுடைய கன்னங்களை தடவி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அவ ஜன்னல் வழியா வெளியே பார்த்துக்கிட்டு இருந்தா. கோயில்ல இருந்து நாதஸ்வர சத்தம் கேட்டுச்சு. கடவுளே கடவுளே, என்னை ஏமாத்தினது போதும், இந்த ஜடத்தை இங்கிருந்து போக சொல்லேன் அவ உள்ளுக்குள்ள நினைச்சவ திடீர்னு சத்தமா, வந்தாச்சி பார்த்தாச்சி, அப்புறம் என்ன, இங்கிருந்து கிளம்புங்களே அப்படின்னு கத்தினா. கையில பிரிச்சு வச்சிருந்த அல்வா பொட்டலம் பிரிச்சபடியே இருந்தது. அவன் தலைய குனிஞ்சுக்கிட்டான். நர்மதாவோட மனசுல ஒரு சலனம் ஏற்பட்டு இருக்கணுமோ என்னமோ. சாப்பிட்டு போறீங்களா மெதுவா கேட்டா. சரின்னு அவனும் தலையாட்டினான். அலமாரி கீழே இருந்த தட்டை எடுத்து அவனுக்கு வச்சு பரிமாற ஆரம்பிச்சா. பறிஞ்சு பறிஞ்சு சாதம் போட்டு குழம்பு ஊத்தினான். கடகடன்னு சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சுது. சரி, நான் கிளம்பட்டுமா நர்மதா? ம், கிளம்புங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தீங்கன்னா எங்க அம்மாவும் வந்துருவாங்க, அப்புறம் அண்ணா அண்ணியும் கூட வந்துருவாங்க. மறுபடியும் அவன் அவன் பக்கத்துல நெருங்கி வந்தான். ஓ, இது என்னடா ஆசை, ஆம்பளைன்னு உருவத்துல இருந்துட்டா போதுமா? நர்மதா வெடுக்குன்னு முகத்தை திருப்பி வாசற்கதவை திறந்து வச்சா. அவன் மௌனமா படியிறங்கி தெருவுல நடந்து போகும்பொழுது அவன் மனசு ரொம்பவே வேதனைப்பட்டுச்சு. கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஒரு ஆம்பளையோட நெருக்கம் அவன் மேல நெருப்பா தகிக்கிறத அவளால உணர முடிஞ்சது. மடமடன்னு பலகார பொட்டங்களை எடுத்து தெருவுல வீசினா. புஷ்பத்தை எடுத்து எங்கேயோ ஒளிச்சு வச்சா. பட்டப்பா வந்ததும் போனதுக்குமான சுவடே தெரியாம அடுப்ப பத்த வச்சு குறைஞ்சிருந்த சாதத்துக்கு பதிலா திரும்பவும் சமைக்க ஆரம்பிச்சா. அம்மாவும் அண்ணாவும் அண்ணியும் வர்றதுக்கு ரொம்ப நேரம் இருந்தது. அறைக்குள்ள போய் ஜன்னல் ஓரமா சாய்வு நாற்காலிய போட்டுக்கிட்டு உக்காந்தா. கடை தெருல இருந்து போறவங்க பூ பொட்டலங்களையும் காய்கறிகளையும் வாங்கிட்டு போனாங்க. வீட்டு மகளுக்கோ மனைவிக்கோ அம்மாவுக்கோ எல்லாருமே பூ வாங்கிட்டு போனாங்க. அம்மா ஆசை ஆசையா இந்த கல்யாணத்தை அந்த அழகான புருஷனோட நடத்தி வச்சா. ஆனா அப்பா அவளுக்கு தெரியுமா என்ன இந்த பட்டப்பாவோட குறைய பத்தி? நர்மதாவோட மனசுல அந்த நினைவுகள் பொங்கி எழ ஆரம்பிச்சுது. சில நினைவுகள் மனசுல நிக்கிறதில்ல, சில நினைவுகள் மனசுலயே தீர்க்கமா தங்கிடுது. கண்ணீர் பெருக தேம்பி தேம்பி அழுதா. அந்த மனுஷன் எதுக்காக என்ன தேடி வரான்? என்னை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா வேற இருக்குன்னு சொல்றான். அதுக்கு மேல இந்த உடம்புக்கு ஒரு தேவை இருக்கே, அத அதை இவனால ஏனோ அதுக்கு மேல அவளால முழுசா நினைக்க முடியல. அதை பத்தி அவ யோசிக்க கூட விரும்பல.
வாழ்க்கைய சுவையோட அனுபவிக்க அவளுக்கு ஆசை. நடுத்தர குடும்பத்துல பிறந்தவளா இருந்தாலும் அவளுக்கும் காரில் போகணும்னு ஆசை, நகை நட்டுகளை மாட்டிக்கணும்னு ஆசை, பட்டு புடவைகளை உடுத்திக்கணும்னு ரொம்ப விருப்பம். கண்ணும் மனமும் நிறைஞ்ச கணவன் கிடைக்கணும்னு ரொம்ப விரும்பினவ அவ. இவ்வளவு எண்ணங்களும் கனவுகளும் சரிஞ்சு போயிடுச்சு ஒரு நொடியில. திடீர்னு அம்மா கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு வந்து நின்னா. நம்ம அந்தஸ்துக்கு அந்த வரன் கிடைக்க ரொம்ப பெரிய பாக்கியம் பண்ணிருக்கணும்னு சொன்னா. நர்மதாவோட நெத்தி எங்கோ வியர்வை துளிகள் அரும்பி இருந்தது. முந்தானையால நெத்தியை தொடச்சிக்கும் பொழுது அழிஞ்சு போன பொட்டு சரி செஞ்சா. தெருவுல ஆள் நடமாட்டம் குறைஞ்சிருந்தது. யார் வீட்ல இருந்தோ ரேடியோல பாட்டு சத்தம் கேட்டுச்சு. எதிர் வீட்டு தென்னை மரத்தோட கீற்றுகளுக்கு நடுவுல நிலா தெரிஞ்சுது. அந்த தனிமையும் இரவும் அவளை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சுது. அவ சிந்தனையில மூழ்கினா. அவளுக்கு திருநீர்மலையில கல்யாணம் நடந்துச்சு. முதல் முதல்ல பட்டப்பா அவ கைய பிடிச்சப்போ அது ஒரு பெண்ணோட கை மாதிரி மெத்துன்னு மிருதுவா இருந்தது அவளுக்கு. ஆண்மகனோட அழுத்தமான பிடியா இல்லாம ஒரு சக பெண்ணோட, குறிப்பா சொல்லணும்னா ஒரு தோழி ஒருத்தி மிக நளினமா கைய பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வருடலை அவ உணர்ந்தா. பட்டப்பா அவளை திரும்பி கூட பார்க்கல. விளையாட்டு பையன் மாதிரி எதை எதையோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். நர்மதாவுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போட்டிருந்த நகைகளை பார்த்ததும் பூரிச்சு போனா அவளுடைய அம்மா. சிகப்புக்கல் நெக்லஸ், ரெட்டை வட சங்கிலி, காதுல நவரத்ன தோடு, கையில நாலஞ்சு தங்க வளையல், ஒரே சமயத்துல அஞ்சாறு பட்டு புடவைகளும் இன்னும் என்னென்னமோ கொடுத்தாங்க. ஏதோ திடீர்னு அஷ்டலக்ஷ்மிகள் அவளுடைய வீட்டுல தஞ்சம் புகுந்த மாதிரி இருந்துச்சு அவளுடைய அம்மாவுக்கு. மனம் நெகிழ்ந்து போயிருந்தா. கல்யாணத்தன்னைக்கு பகல்லையே திருநீர்மலையிலிருந்து எல்லாரும் புறப்பட்டுட்டாங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட தேவதை தன் மேல கருணை மழை பொழிஞ்சி தன்னை பணக்காரி ஆக்கிட்டதா நினைச்சு மலைச்சு போயிருந்தா நர்மதாவும். எல்லா பெண்களையும் போல அவளும் தன் புருஷன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கண் கலங்கி தான் கிளம்பினா. அவ அம்மாவும் அண்ணியும் அண்ணாவும் கூட அழுதாங்க. நர்மதாவால தனக்கு விடிவு காலம் வந்துடுச்சேன்னு அவ அம்மா ரொம்பவே நம்பினா. வளைஞ்சு வளைஞ்சு போற அந்த சாலையில எல்லார்கிட்ட இருந்தும் விடை பெற்று தன் கணவன் கூட அவ பஸ் ஏறி புறப்பட்டா. கொஞ்சம் கொஞ்சமா திருநீர்மலையோட தோற்றமும் கோயிலும் எல்லாமே மறைய ஆரம்பிச்சுது. அடுத்து ஒரு ஊர்ல பஸ் நின்னப்ப பட்டப்பா அவளுக்கு ஆசையா ஒரு பந்து மல்லிகைப்பூ வாங்கி வந்து கொடுத்தான். ஃபேண்டா வாங்கி வந்து கொடுத்தான். பழம் வேணுமான்னு கேட்டான்.
ஆனா அவ எதிர்பார்த்ததோ வேற. அவன்கிட்ட ஒரு நெருக்கம், ஒரு ஆவலான பார்வை, குறைந்தபட்சம் மேலே ஒட்டியாவது உட்காருவான்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. ம் பஸ்ஸோட ஆட்டத்துல பட்டப்பா தூங்கி வழிஞ்சான். அந்த சமயங்கள்ல அவன் தலை லேசா அவ தோள் மேலையும் கன்னங்கள் மேலையும் சாஞ்சி சாஞ்சி நிமிர்ந்துச்சு. அவ அதுலயே சிலிர்த்து போனா. அவன் சட்டுன்னு விழிச்சப்போ அவளை பார்த்து அசடு வழிய சிரிச்சான். ஏதோ செய்யக்கூடாதது செஞ்சிட்ட மாதிரி ஒரு குற்ற உணர்வோட அவளை பார்த்து தலை குனிஞ்சுக்கிட்டான். ஒரு பெண்ணோட இயல்பு கூடிய ஆண்மகனா அவ இருக்கிறது அவளுக்கு அப்பவே லேசா தெரிய ஆரம்பிச்சது. எதிர் பெஞ்சில் இருந்த அந்த நடுத்தர வயது தம்பதிகள், அவங்களுடைய பேச்சு, பார்வை பரிமாறல், நெருக்கம், கம்பீரமான அவனுடைய தோற்றம், வலுவான அவனுடைய கைகள், தீட்சண்யமான பார்வை, இவ்வளத்தையும் பார்க்கும் பொழுது நர்மதா அவ கழுத்துல இருந்த அத்தனை நகைகளும் அவ உடம்ப சுற்றி இருந்த அந்த விலையுயர்ந்த பட்டுப்புடவையும் ரொம்ப சுமையாவே தெரிஞ்சுது அவளுக்கு. ஆச்சு, ஊரும் வந்தாச்சு. எந்த ஊரு? ம் ஊருக்கு பேர் வச்சு என்ன ஆக போகுது? ஏதோ ஒரு ஊரு. தெருவே அவளையும் அவனையும் வேடிக்கை பார்த்தது. பட்டப்பா பொண்டாட்டிய பாருடி, ராஜாத்தியாட்டம் இருக்கா, இதுக்கு போய் இப்படி ஒருத்தி வந்து வாச்சிருக்கா பாரு. அவங்க சத்தமா பேசலனாலும் கிசு கிசுன்னு பேசிக்கிட்டாங்க. பட்டப்பாவோட அக்கா விதவை. பக்கத்து வீட்டு பூரணி வாய்கொல்லா சிரிப்போட தட்டு நிறைய ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்தா. வாசல்ல பெருசா படிக்கோலம் போட்டு செம்ம நெட்டு இருந்தாங்க. குலையோட வாழை மரங்களும் மாயில தோரணங்களும் அசைஞ்சு ஆடிட்டு இருந்தது. பொண்டாட்டி கையை பிடிச்சுக்கோ பட்டப்பா, கிழக்க பார்த்து நில்லுங்க அப்படின்னு பூரணி வந்தா. அவன் நடந்து வரப்ப அவளுடைய மெட்டி குலுங்கி தாளம் போட்டுது. ஆரத்திய சுருட்டிக்கிட்டே நர்மதாவை நிமிர்ந்து பார்த்தா. சொக்கி போனார் போல ஒரு பார்வை, சந்திரகலை மாதிரி வளைஞ்ச நெற்றி, அதுல படிஞ்ச சுருட்டை கூந்தல், எடுப்பான மூக்கு, வயிறு மின்னுச்சு அதுல. மூக்குத்தி சில பேருக்கு உடம்போட பிறந்த மாதிரி ரொம்ப பொருத்தமா போயிருக்கும். இவளுக்கும் அப்படிதான் இருந்தது. கங்கம்மா தம்பியையும் தம்பி மனைவியும் ஆசை தீர பார்த்தாங்க. கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்துச்சு. வலது காலை எடுத்து வச்சுவாமா. நர்மதா உள்ள வந்தா. கூடத்துல பல பலன்னு சங்கிலிகள் கோத்த ஊஞ்சல் லேசா ஆடிக்கிட்டு இருந்தது. சுவர் நிறைய தஞ்சாவூர் படங்களும் எதிர்பக்கத்து அறையில ரெண்டு கட்டில்களும் போடப்பட்டிருந்தது. புது மெத்தைகள் சுருட்டி வச்சிருந்தாங்க. உள்ள வாமா, முதல்ல காபி சாப்பிடு, அப்புறமா வீட்டை சுத்தி பார்க்கலாம். பரிவோட கங்கம்மா நர்மதாவை உபசரிச்சா. நுரை ததும்புற காஃபி கொண்டு வந்து வச்சாங்க. பட்டப்பா இவளை கவனிக்காம என்னவோ பேசிக்கிட்டு வாசலுக்கும் உள்ளுக்குமா அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். சமையல் அறையிலிருந்து கமகமன்னு பாயசம் வாசனை வந்தது.
கசகசாவும் தேங்காவும் அரைச்ச பாயசம், கூடவே நெய்யும் விற்றுப்பாங்க போல இருக்கு. நர்மதா குளிக்க போனா. ஊர் நாட்டுப்புற மாதிரி இருந்தாலும் கங்கம்மா தன் வீட்டுல எல்லா வசதிகளையும் செஞ்சிருந்தா. குளியலறை வசதி கூட இருந்தது. அங்கே அம்மா ஊர்ல விடிய காலை நாலு மணிக்கு முன்னாடியே எழுந்து யாரும் வராங்களான்னு பார்த்து பார்த்து அவசர அவசரமா குளிச்சுட்டு வர பழக்கம்தான் அவளுக்கு. ஆசை தீர தண்ணியை மொண்டு ஊத்தி ஊத்தி குளிச்சுக்கணும்னு அங்கிருந்த தொட்டியில நிரம்பி இருந்த தண்ணியை பார்த்ததும் நர்மதாவுக்கு தோணுச்சு. கிணத்துல இருந்து இறைச்சி கொட்டினா உள்ள தொட்டியில குபு குபுன்னு தண்ணி வந்து விழும்படி கட்டியிருந்தாங்க. பட்டப்பா உள்ளே இருந்து ஃபாரின் சோப்பு ஒன்று எடுத்து வந்தான். அந்த சோப்போட மனம் கமகமான்னு இருந்தது. இந்தா அப்படின்னு அவகிட்ட கொடுத்தான். அவளுக்கு ரொம்ப வெக்கமா இருந்துச்சு. அவ விரல்கள் அவன் கையை வருடுற மாதிரி சோப்பை வாங்கிக்கிட்டா. மஞ்சள் பூசிக்கிற பழக்கம் இருக்கா அவன் கேட்டான். அவ தலைய ஆட்டினதும் உள்ளே இருந்து ஒரு டப்பா நிறைய கஸ்தூரி மஞ்சள் பொடியை எடுத்துட்டு வந்து தந்தான். பட்டணத்துல கந்தசாமி கோயில் கிட்ட வாங்கினது. தண்ணி போருமா இல்ல இன்னும் ரெண்டு வாளி இறைச்சி வந்து ஊத்துட்டுமா அவன் கேட்டான். அவளுக்கு உடம்ப என்னமோ செஞ்சுது. தண்ணி வரும் அந்த இடுக்கு வழியா அவ அவ குளிக்கிறத பார்க்க ஆசைப்படுறான் போல இருக்கு அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டா. இல்ல வேண்டாம், தண்ணி நிறைய இருக்கு. அவ உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சமா கதவை சாத்தினபடி கதவோட இடுக்கு வழியா அவனை பார்த்தான். ம், ஒரு வேலைக்கார கேக்குற மாதிரி தண்ணி வேணுமா மஞ்சள் வேணுமான்னு கேட்டுட்டு உள்ளே போயிட்டான். வெற்று உடம்புல சோப்பை குழைத்து பூசி நுர வழியிற தன் உடம்புல லயிச்சு போனான். அப்படி ஒரு நிறம், செந்தாழ போல ஒரு மஞ்சள் மினுமினுப்பு. வெறும் பழையதுக்கும் பழைய குழம்புக்குமே இப்படி ஒரு மினுமினுப்பு படர்ந்து இருந்தது அவ உடம்புல. தலையை சுற்றி துண்டை கட்டிக்கிட்டு புடவைய சுற்றினபடி உள்ளே வந்தா. கங்கம்மா அவ கால்களை பார்த்துக்கிட்டே இருந்தா. வாழை மரத்தோட அடித்தண்டு போல உறுதியா வனப்போட இருந்துச்சு. உள்ள போய் புடவை கட்டிக்கோ, சுவாமி கிட்ட தட்டுல புது புடவையும் ரவிக்கையும் இருக்கு. வெள்ளி தட்டுல தாமரை வண்ணத்துல ஜரிகை கரை போட்ட புடவையும் ரவிக்கையும் இருந்தது. குங்குமத்தை நெற்றிக்கு வச்சவ திரும்பி சுவாமி படங்களை பார்த்தா. மூக்குல மூக்குத்தி சிரிக்க சாரதாம்பிகை நடுநாயகமா கொலுவிருந்தா. சந்திரகலை அப்படியே லயிச்சு போய் அவளை பார்த்தா. அம்பாளோட கைகள்ல எதுதான் பொருந்தல? கரும்பும் வில்லும் கிளியும் பாசாங்குசமா எல்லாமே பொருத்தமா தான் இருந்துச்சு. நெற்றி தரையில பட விழுந்து நமஸ்கரிச்சா. படத்துல தொங்கின செண்பக மாலைய கிள்ளி எடுத்து கூந்தல்ல முடிஞ்சுக்கிட்டா.
அந்த தெரு பெண்கள் ஏதோ சாக்கு வச்சுக்கிட்டு வந்து வந்து போனாங்க. கங்கம்மா கிட்ட போய் தாழ்ந்த குரல்ல நர்மதாவோட அழக வர்ணிச்சாங்க. கூடத்துல ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருந்த பட்டப்பாவை ஒருத்தி சீண்டினா. இன்னைக்கு எங்க வீட்ல பூக்குற குண்டு மல்லிகை பூவை பறிச்சுக்கிட்டு வந்து. பட்டப்பா சிரிச்சான். ஆடி போகலாம், அதுக்கு ஒன்னும் புரியாது இன்னொருத்தி சொன்னான். அவனுக்கு புரிஞ்ச என்ன புரியாட்டா என்ன, இனிமே அவ புரிய வச்சிட மாட்டாளா என்ன? ம், தங்க சிலையாட்டுமா அப்படி ஒரு மினுப்பு மினுக்கிறாளே அவதான். சாப்பாடும் ஆயிடுச்சு. கெட்டி தயிரை ஊற்றி கை வழிய சாப்பிட்டு எழுந்தப்போ நர்மதாவுக்கு ஊர்ல அம்மாவோட நினைப்பு வந்துச்சு. யார் வீட்லயோ அடுப்படியில நாள் பூரா வேகு வேகுன்னு வெந்துகிட்டு இருக்காளே. பகல் தூக்கத்துல கனவு கூட வந்துச்சு. பட்டப்பா அவகிட்ட நெருங்கி வந்து, அப்பாடா இப்பவே எப்படி வேர்த்து கொட்டுது. நர்மதாவுக்கு கல்யாணம் நடந்ததே ஒரு கனவு மாதிரி இருந்தது. இந்த பெண்ணுக்கு எப்பதான் விடிய போகுதோ? இத சொல்லிக்கிட்டே தான் நர்மதாவோட அம்மாவுக்கு பொழுதே விடியும். பழையதுக்கும் எரிச்ச குழம்புக்கும் இப்படி ஒரு வள இருக்க முடியுமான்றது ஆராய்ச்சிக்குள்ளான விஷயம். பத்து குடுத்தனங்களுக்கு நடுவுல நர்மதாவை அங்கிருந்த இளவட்டங்கள் கண்களாலேயே கொத்திக்கிட்டு இருக்கும். அதுல சாய்ராம்னு ஒருத்தன் இவளை எப்படியாவது சினிமாவில் சேர்த்துடணும்னு ரொம்ப துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தான். நர்மதா, ஒரு டம்ளர் பானை தண்ணி கிடைக்குமா? நர்மதா, சூடா காஃபி இருந்தா கூட அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள வந்து உட்காருவான். வெங்குலக்ஷ்மிக்கு பத்திக்கிட்டு வரும். சந்தன சிலைக்கு தச்சு போட்ட மாதிரி ரவிக்க போட்டுக்கிட்டு வந்து அவனுக்கு தண்ணியும் சூடான காஃபியும் கொண்டு வந்து கொடுப்பா. அவன் தயவு அவளுக்கு வேண்டி இருந்ததே. பெரிய பெரிய புள்ளிகள் அவனுக்கு தெரியும். அவங்களோட வீட்டில் சமைக்க சிபாரிசு செய்வான் அவன். அதனால நர்மதாவோட அம்மாவால அவனை எதுவும் சொல்ல முடியல. நீயும் கூட போயேன் நர்மதா அப்படின்னுவான். இருக்கட்டும், அவ எதுக்கு வரட்டும் மாமி, நாலு பெரிய மனுஷங்களை தெரிஞ்சுக்கிட்டாதானே நல்லது. அவன் எந்த மனுஷங்களையும் தெரிஞ்சுக்க வேண்டாம். நர்மதாவுக்கு சினிமானா உயிர். ஓசி பாஸ் கொண்டு வந்து சாய்ராம் கொடுப்பான் அவகிட்ட. ஒரு தடவை நர்மதாவோட அம்மா தலையில மடேர் மடேர்னு போட்டுக்கிட்டு ஊமை அழுகையா அழுதா. பாவி பெண்ணே, உடம்ப நீயும் செதுக்கின பொம்மை மாதிரி இருக்கியே, இதை பார்த்துட்டு அவன் இழிச்சுட்டு இழிச்சிட்டு வரான். ஏமாந்துராதேடி, சினிமாவும் வேண்டாம், இனி அவன் கொடுக்குற பாஸும் வேண்டாம். இனி அவன் பாஸ் கொடுத்து நீ போன. அவ அம்மா கத்தினதுக்கு நர்மதா பயந்து போயிட்டா. நான் ஒரு முழம் கயித்துல தொங்கிடுவேன் பாத்துக்கோ, முழுசா சொல்லி முடிச்சா. இதெல்லாம் என்னம்மா அமக்கலம், சினிமாவுக்கு போனா என்ன? நர்மதாவோட அண்ணா கேட்டான். போவாடா, நீ உலகத்தார போல கல்யாணம் கல்யாணம் பண்ண போற, இவளுக்கு ஒரு வழி பிறக்க வேண்டாமா? தங்கையோட அழுக கிச்சாவையும் அவன் மனைவியையும் சினிமாவுக்கு சிபாரிசு பண்ற பேச்ச நிறுத்த வச்சுது. ஆனா கிச்சாவோ சாய்ராம் கிட்ட இருந்து சினிமா பாஸ் கிடைக்கலையேன்னு கவலைப்படலை. எப்படியா இருந்தாலும் அவங்க பண்றத பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. சினிமாவுக்கு போறத அவங்களும் நிறுத்தல. வெங்குலக்ஷ்மி தன் மகளுக்காக எங்கெங்கேயோ கோயில் குளம்னு கிளம்பி போயிட்டா. பத்து நாளைக்கு சுவாமிகளை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டியான்னு தனக்கு தெரிஞ்ச எல்லா கடவுள்களையும் வேண்டிக்க கிளம்பி போயிட்டா. திரும்பி வரும்பொழுதுதான் கங்கம்மாவை ரயில்ல பார்த்தா. முதல்ல அவதானான்றது சந்தேகமா இருந்துச்சு. ஒடிசலா இருந்தவ இப்படி சதை போட்டு இருந்திருந்தா. விதவை கோலம் வேற. பட்டு சேலை, நவரத்ன மாலை, குலுங்க குலுங்க தங்க வளையல்கள்னு அமக்கலமா இருந்தா கங்கம்மா. நீ எங்க இங்க கேட்டா கங்கம்மா. குரலும் கங்கம்மா மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி கீச்சு கீச்சுன்னு. நீங்க கங்கம்மா இல்ல? ஆமா, நீ வெங்கு தானே? அப்பவே நினைச்சேன், இந்த மாதிரி பரங்கி பழம் போல ஒரு சிவப்ப அப்புறம் நான் யார்கிட்டயுமே பார்த்ததில்லையே. கேட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் நெருங்கி உட்கார்ந்தாங்க. சிவப்பாவது மண்ணாவது எல்லாம் போச்சு. அவர் போனப்புறம் எவ்வளவோ திண்டாட்டம். கிச்சா சாமியத்தான் உனக்கு தெரியுமே, சரியா படிக்காம இப்ப பலகாரம் போட்டுக்கிட்டு டவுன்ல ஒரு கடை போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் பொண்ணு நர்மதாவை நீ கண்டிப்பா பார்த்துருக்க மாட்ட. பொண்ணு கூட பிறந்துடுச்சா? பிறந்து சாகிற காலத்துல என் கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்கா. சீச்சி, அப்படியெல்லாம் பேசாதே. படிக்க வைக்கிறது தானே, வேலைக்கு போய் சம்பாதிச்சு போட போறா. படிப்பு ஏறினா தானே. கதை புஸ்தகம்னா உயிர் அவளுக்கு. அதுவும் சினிமா கதை புஸ்தகம்னா சொல்லவே வேணாம், நல்லா சினிமா பாப்பா. கங்கம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டா, இப்ப யாரு தான் சினிமாவுக்கு போகாம இருக்கா? அதை விடு, நான் உன்ன மாதிரி இல்லை, வசதியா இருக்கேன். நீ தான் ரெண்டாம் தரமா பணக்காரனுக்கு வாழ்க்கைப்படுறதை விட பால்யமா இருக்கிறவனுக்கு முதல் தரமா வாழ்க்கைப்படுறதே பரவாயில்லன்னு வறுமையிலையும் இல்லாமலையும் அனுபவிக்கிற. நான் அப்படி இல்லை. அறுபது வயசுக்காரருக்கு மூணாம் தாரமா கழுத்து நீட்டினேன். அஞ்சாறு வருஷம்தான் வாழ்ந்திருப்பேன். வாழ்க்கையில என்ன அனுபவிச்சேன்? ஒண்ணுமே இல்லை. அவர் அறைக்குள்ள படுக்கையும் நான் கூடத்துல இருக்க படுக்கையுமா வாழ்க்கைய கழிஞ்சுது. என் உடம்புக்கு தேவைங்கிறது ஆசை இல்லை. நகை நட்டு பூமி காணிங்கிற ஆசை தான் எனக்கு அதிகம். ரெண்டு தாரங்களும் கழட்டி வச்சுட்டு போன நகைகளை அப்படியே எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு. என்கிட்ட இருந்து ஒன்னையும் எதிர்பார்க்கல அவர். வெங்கலக்ஷ்மி ஆச்சரியமா கங்கம்மா சொல்றதை கேட்டு அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தா. வயசு காலத்துல தனக்கு சேவை செய்ய பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தாதான் ஊருக்கும் தர்மத்துக்கும் பயந்து நடப்பாங்கன்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டேன். கம்பீரமா அவ்வளோ பெரிய வீட்டில் மகாராணி மாதிரி இரும்பு சாவி குலுங்க குலுங்க வளைய நடந்து வந்தேன். நெல்லும் வாழையும் பலாவும் மாவும் கொட்டி கிடக்கிற வீட்டில் நடந்து வளைய வர்றதே ஒரு பாக்கியமா இருக்கும் வெங்கு. நான் என் பிறந்த வீட்டில் பாதி நாள் பட்னியாவே இருந்தவ. இப்படி அஷ்டலக்ஷ்மிகள் நர்த்தனமாடுற வீட்டில் நான் மகாலட்சுமியா இருக்கேன். அவர் நான் தான் இருந்தாரு. திடீர்னு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. கங்கம்மா, உன் மாதிரி ஒரு வைராகியசாலிய நான் பார்த்ததே இல்லை. சரீர சுகந்தான் பிரதானம், ஏன் அது இயற்கையானதும் கூடன்னு நினைக்கிற இள வயசு உனக்கு. ஆனா ஆசைகளை பொசுக்கிக்கிட்டு ஆறு ஏழு வருஷமா நீ நிறைஞ்ச மனசோட என் கூட இருக்கியே அப்படின்னு அழுதாரு. வேண்டிய பணம் காசு இருக்கு, நீ இஷ்டப்படி இருக்கலான்னு எனக்கு சமாதானம் வேற சொல்லிட்டு போனாரு. ரயில் ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல நின்னுச்சு. மேலே பலகையில படுத்திருந்த பையனை கங்கம்மா எழுப்பினா. பையன் பூஞ்சையா இருந்தான். போய் நாலு பொட்டலமோ காஃபியோ வாங்கிட்டு வாடா சொல்லி வெள்ளி கூஜாவை எடுத்து கொடுத்து அனுப்பினா. என் தம்பி, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் தான் மூத்தவ, இவன் கடைசி. இவன் பிறக்கறதுக்கு முன்னாடியே நீ ஊரை விட்டு போயிட்ட. படிக்கிறானா? ஏதோ படிச்சான். சில பேருக்கு எங்க படிப்பு ஏறுது, எனக்கு துணையா இருக்கான். என் சொத்தையெல்லாம் யார் ஆள போறா, எல்லாம் அவன்தானே. இதை கேட்டதும் வெங்கலட்சுமி சிந்தனையில மூழ்கினா. சினிமா பாஸ் கொடுத்து அவளை வளைக்கலான்னு பாக்குற சாய்ராம். எதிர் வீட்டு காலேஜ் பையன் வீசுற கண்வீச்சு. கல்யாணமான பக்கத்து வீட்டுக்காரர், அடியே நர்மதா, இங்க கொஞ்சம் வந்துட்டு போயேன், மாமி ஒண்டியா அடுப்புல கஷ்டப்படுறா பாரு, தொட்டில குழந்தை அழுவுது அப்படின்னு கூப்பிடுற அந்த அழைப்பு. அவர் மனைவிக்கு தெரியாம வாங்கி வந்து கொடுக்குற மல்லிகைப்பூ பந்து. எதுக்குடி இவ்வளோ பூ? அவ விழிச்சா. பக்கத்து வீட்டு மாமா தான் கொடுத்தாரு. அவர் ஏண்டி உனக்கு பூ வாங்கி தரணும்? அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது, புரியுதா? ஏன் வாங்கிக்கிட்டா என்ன? அவர் ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. மாமி கிட்ட சொல்லாதே, என்னை கொன்னுடுவான்னு மாமா சொன்னாரு. நான் ஏன் சொல்ல போற மாமான்ட்டேன். நீ தான் ஒரு முழம் பூ வாங்கித்தர எனக்கும் அன்னிக்கும் கிள்ளி கிள்ளி கொடுக்குறியே அப்படின்னு அவ சொல்லும் பொழுது தலை நிறைய பூ வச்சுக்கிற ஆசையில இந்த பாவி பொண்ணு ஏமாந்து நிக்க போறாளோன்னு எவ்வளவு நாள் மடியில நெருப்ப கட்டிக்கிட்டு வாழறது. கங்கம்மா கூடையில இருந்த பழங்களை எடுத்து வச்சா. தம்பி வாங்கி வந்த பொட்டலங்களையும் பிரிச்சா. என்ன வெங்கு, ரயில்ல ஒன்னும் சாப்பிட மாட்டியா? ஆச்சாரெல்லாம் வச்சிட்டு இருக்கியா என்ன? சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அப்ப சாப்பிடு. ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மெதுவா வெங்குலட்சுமியே பேச ஆரம்பிச்சா.
நர்மதா ஒருத்தி தான் தனக்கு பாரமா இருக்கிறதா சொன்னா. பெண்ணோட அழகை பத்தி வர்ணிச்சா. அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா வேற எதுவும் தனக்கு தேவையில்லைன்னு சொன்னா. பட்டப்பா அவசர அவசரமா தின்னுட்டு காஃபியே குடிச்சான். அழகான பொண்ணுன்னு காதுல விழுந்ததும் அக்காவையும் வெங்குலட்சுமியையும் மாறி மாறி பார்த்தான். ஒரு நல்ல நல்ல பெண் பார்க்க வர்றதா கங்கம்மா சொன்னா. பெண் பார்க்க வந்த அன்னைக்கே கங்கம்மா தன் பணப்பெருமைய பத்தி பறைசாற்றினா. தட்டு தட்டா பழமும் பூவும் விலை உயர்ந்த ரவிக்க துண்டும் எட்டு குடுத்தனங்களும் மூக்குல விரல் வைக்கிற மாதிரி கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சா. சட்டுன்னு திருநீர்மலையில கல்யாணமா முடிச்சாங்க. செலவெல்லாம் கங்கம்மாவோடையதே ஆயிடுச்சு. பெண் வீட்டுக்காரங்க கையை வீசிக்கிட்டு வந்து சாப்பிட்டு போனாங்க. சாய்ராமும் வந்தான். பட்டு புடவையும் பிளவுஸும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணான். மாப்பிள்ளை சார், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர், பூஜை பண்ணி இருக்கணும் எங்க நர்மதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தா அவளை பெரிய ஹீரோயின் ஆக்கியிருப்பேன் தெரியுமா? நெட்டி முடிச்சான். உண்மையிலேயே அழகியான நர்மதா அந்த அழகத்தான் ஆராதிக்க போறான்னு பகலெல்லாம் கனவுல லயித்து இருந்தா. அதுல ஒன்னும் ஆச்சரியம் இல்லையே, அவ வயசுக்கே உரிய எண்ணம் தானே அது. அப்படி கனவுல லயிச்சிருந்தவளுக்கு எவ்வளோ பெரிய இடி தன் தலையில விழப்போகுதுன்றது அந்த நேரம் அவ எதிர்பார்க்கல. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.